சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்த தலைப்பு பாடம். நமக்கு நாமே கற்றுணர்த்தும் பாடங்கள் எத்தனை? அதில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கற்றுத்தரும் பாடம் ஒரு வகை என்றால், நம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தரும் வாழ்க்கை பாடம் இன்னொரு வகை. ஆம், நாம் வாழும் வாழ்க்கையின் நடைமுறை நடத்தைகள், பழக்க வழக்கங்கள் தான் அவர்கள் நாளடைவில் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்ளும் பாடங்கள். இதற்காக எந்த பள்ளிக்கூடத்திற்கு சென்று பயில தேவையில்லை. நாம் காட்டும் அன்பு, மரியாதை, பாசம், பந்தம், பரிவு, பக்குவம், பேசும் வார்த்தைகளின் அழகு, ஆதரவு, அணுகுமுறை, விட்டு கொடுத்தல், வீட்டில் பெரியவங்களுக்கு கொடுக்கும் அந்தஸ்து, முக்கியத்துவம், கணவருக்கு தரும் மரியாதை, மனைவிக்கு கொடுக்கும் மரியாதை, உடன் பிறப்புகளுக்கு கொடுக்கும் உச்ச மரியாதை, உடன்பிறப்புகளுக்கு இடையேயான உன்னதமான உணர்வுக்கு இடையே உருவாகும் உரிமையின் வெளிப்பாடு என அத்தனை விஷயங்களையும் பார்த்து பார்த்து வளரும் குழந்தைகள் ஒரு நல்ல பக்குவமுடன் வளர்வார்கள் என்பதை கட்டாயம் சொல்லலாம். ஏனென்றால் அன்றாடம் நம் வாழ்வில் கடந்து செல்லும் நல்லது கெட்டதுதான் நம் பிள்ளைகளின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சில பழக்க வழக்கங்கள் நம்மை அறியாமல் நம் மனதிற்கு அந்த விஷயம் பிடித்துவிட்டது என்றால் அதனுடைய தாக்கம் நம்மிடம் வந்து தொற்றிக்கொள்ளும். ஆம், நமக்கே தெரியாமல் அவங்க பேசி செயல்படுவது போல், அவங்களைப் போல பேசி செயல்படுவது போல், நடந்து கொள்வது போல் நாம் மாறிவிடுவோம். ஏனென்றால் நம் மனம் என்பது சில அரிய பெரிய பல நல்ல விஷயங்களை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு நம்மை அப்படியே அதே போல் செயல்படுத்தியும் விடும். இது ஒரு வித மன ஈர்ப்புத்தன்மையை கொண்ட விஷயம். அப்படியே நாளடைவில் நாம் நம் மனதிற்கு பிடித்தமான நபரின் செயல்களின் சாயலில் மாறிவிடுவோம். நல்லதை ஏற்படுத்துவதற்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அனுமதி கேட்டு நுழைவதில்லை நல்ல நல்ல பண்புகள். இப்படி ஒரு உள்ளமா, இத்தனை பொறுமைசாலியா, இப்படி ஒரு மனிதரா, இவ்வளவு அன்புள்ளம் கொண்டவராக இருக்கின்றாரே, எவ்வளவு உதவிகள் செய்யும் மனம் படைத்தவராக எப்படி அவரால் இருக்க முடிகின்றது என நம் உள்ளம் நினைத்து நினைத்து வியக்கும் போது அந்த விஷயங்கள் அந்த விஷயங்கள் அப்படியே நம் மனதின் செயல்பாடுகளாக மாறுகின்றது. வாழ்வில் நடக்கும் அனுபவங்கள் தான் நம் வாழ்வின் பாடங்கள். அதைத்தான் நாம் கற்றுக்கொள்கின்றோம். இயற்கையாகவே நம்மிடம் சில பழக்க வழக்கங்களான பண்பட்ட குணநலன்களான இரக்கம், ஈகை, மரியாதை, மனிதாபிமானம், பந்தபாசம் இல்லையென்றாலும் சிலரை பார்த்து பார்த்து அல்லது அந்த குடும்பத்தில் உள்ளவர்களை பார்த்து அந்த மேம்பட்ட குணம் நம்மிடம் வந்துவிடும். ஆக இந்த பாடம் நமக்கு வாழ்க்கை சூழலில் தானாக கற்றுக் கொடுத்த வாழ்க்கை பாடம் தானே. நன்றி.